ரமலான் நெருங்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நோன்பு கஞ்சி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நிறைய பேர் வீட்டில் நோன்பு கஞ்சி செய்வாங்க. அதில் ரொம்ப ஈஸியாக ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய நோன்பு கஞ்சி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். கொண்டக்கடலையும் பச்சை பட்டாணியும் நான் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் பாதி அளவுக்கு சின்ன பயிறு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நல்ல தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சோண்டு நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகா. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லா வாசமனமாக இருக்கும். முழு பூண்டு வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அது கூடவே கருவேப்பிலை, ஒரு பழுத்த தக்காளியை நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கடலை இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு கஞ்சி மஞ்சையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கறி மசாலா சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்சுருக்க அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம மூணு மடங்கு அளவுக்கு தண்ணி விடணும். அரிசிக்கு மூணு மடங்கு தண்ணி விடணும், பருப்புக்கு மூணு மடங்கு தண்ணி விடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு அப்படியே லோ ப்ரெஷர்லேயே வச்சு மூணு விசில் அளவுக்கு நம்ம வந்து விட்டுக்கலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷரும் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு குழஞ்சிருக்கும். லைட்டாக அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பாலை கலந்துக்கலாம். மேற்கொண்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அதே எண்ணத்தில் தண்ணி ஊற்றி கலந்துட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பரான உங்களுக்கு பள்ளிவாசல் ஸ்டைலில் கஞ்சி ரெடி ஆகிடும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, அப்புறம் போக போக தண்ணி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.